ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அன்பினசுரனுனை அணைக்கத் துடிக்கிறேன் நாவல் பகுதி ஐந்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாலை ஐந்து மணி வரை நந்திதாவோடு செலவிட்ட தோழிகள் விடை பெறும் போது உயிர்தான் அவர்களை பத்திரமாக விடுதியில் கொண்டு வந்து சேர்த்துவிட்டு சென்றான். அவனோடு பயணம் செய்த நிமிடங்களில் கூட அவன் தோழிகள் ஒருவரிடமும் ஒன்றும் பேசவில்லை. முன்னிருக்கையில் அவனோடு அமர வாய்ப்பு கிடைத்த தோழிக்கு மகிழ்ச்சியில் தலைகால் புரியவில்லை. அவள் மீது மற்ற தோழிகளுக்கு பொறாமை கூட வந்துவிட்டது. அதில் அக்னியும் விதிவிலக்கல்ல. ஆனால் என்ன, மற்றவர்களைப் போன்று எதையும் வெளியே காட்டிக் கொள்ளும் குணம் அவளுக்கு இல்லை. அதுதான் அவளது சிறப்பு என்று கூட கூறலாம். நாட்கள் மெல்ல நகர உயிர் நந்திதா திருமண நாளும் வந்துவிட்டது. ஊட்டியில் திருமணம் என்பதால் திருமணத்திற்கு மிகவும் நெருக்கமான உறவினர்கள் மட்டுமே அழைக்கப்பட்டிருந்தனர். நந்திதாவின் திட்டப்படி அக்னி உயிர் நல்லவன் இல்லை என்று அனைவரின் முன்னிலையிலும் சொல்ல வேண்டும். அதற்கான தருணத்தை அவள் எதிர்பார்த்து காத்திருக்கும் போதுதான் நந்திதாவிடமிருந்து அவளுக்கு அழைப்பு. அழைப்பை ஏற்றவள், சொல்லு நந்திதா என்றாள். ஏய், நான் மண்டபத்துக்கு வெளியில வலது பக்கத்துல இருக்கிற ரூம்ல இருக்கேன். நீ அங்க கொஞ்சம் வரியா? உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். இதோ வரேன்டி. எழுந்து கொண்டவள் நந்திதா கூறிய அந்த அறைக்கு வந்தாள். நந்திதா தான் அறைக்குள் இருக்கிறாள் என்று நினைத்து கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த அக்னி அறைக்குள் நின்று உடை மாற்றிக் கொண்டிருக்கும் உயிரை கண்டு திகைத்தாள். முன்னால் இருக்கும் கண்ணாடியில் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த அக்னியை கண்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்த உயிரும், நீ என்ன இங்க என்று கேட்டான். நந்திதா தான் அவ இங்க இருக்கிறதா சொல்லி வர சொன்னா. நந்திதாவா? அவ இங்க இல்ல, அவ மண்டபத்துக்குள்ள இருக்கிற ரூம்ல இருப்பா. ஓ சாரி என்றவள் திரும்பி செல்ல தயாராக கதவை திறந்து கொண்டு கோபமாக உள்ளே நுழைந்த நந்திதாவின் பின்னால் உயிரின் அம்மா, அத்தை, மாமா என்று இன்னும் சில நெருங்கிய உறவினர்கள் இருந்தனர். பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல, இவ என்னுடைய ஃப்ரெண்டு. இவ அத்தானை காதலிக்கிறதா சொல்லும் போது கூட ஏதோ ஒரு தலை காதல்னு நினைச்சேன். ஆனா ரெண்டு பேரும் இப்படி ஒன்னா ஒரே ரூம்ல என்று கூறி ஓ என்று அழ ஆரம்பித்து விட்டாள் நந்திதா. நந்திதா, நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்ட உயிர் கூற. நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா என்றவள், ஏண்டி பேசாம இருக்க, நான் தான் தப்பா நினைக்கிறேனா என்று அக்னியை பார்த்து கண்ஜாடை செய்தபடி கேட்டாள். ஆனால் அக்னிக்கு எதுவும் புரியவில்லை. ஏன் இவள் திடீரென்று திட்டத்தை மாற்றுகிறாள்? இவளது திட்டம் தான் என்ன? தோழிகளில் ஒருவள் மெல்ல நகர்ந்து அக்னியின் அருகில் வந்து நின்றாள். அக்னி, நந்திதா அப்பா உயிர் தப்பானவன்னு தெரிஞ்சா கூட கல்யாணத்தை நிறுத்த முடியாதுன்னு நேத்து நந்திதா கிட்ட சொல்லியிருக்காரு. அதனால அவ பிளானை இப்படி மாத்திட்டா.
உயிர் தான் உன்னை இங்க கூப்பிட்டாருன்னு நீ சொல்லிடு, கல்யாணம் தானா நின்னு போயிடும். இத்தனை பேர் முன்னாடி நீ அப்படி சொல்லும் போது நந்திதா அப்பாவால கல்யாணத்தை நிறுத்த முடியாதுன்னு சொல்லவே முடியாது. அதுதான் அவளுடைய திட்டம். குரலை தாழ்த்தி அவள் கூற, இதை என்கிட்ட முன்னாடியே சொல்லி இருக்கலாமே, நீ ஒத்துக்க மாட்டியோன்னு நந்திதாவுக்கு ஒரு சந்தேகம். இது சீட்டிங், இங்க என்னுடைய மானமும் சேர்ந்து போகுது. அவளை காப்பாத்ததானடி. என்னம்மா உங்களுக்குள்ள ஏதோ பேசிக்கிறீங்க? எங்க நந்திதா சொல்றது உண்மையா? புஷ்பா அத்தை தான் கேட்டார். என்ன கூறுவது என்று அறியாது அக்னி திகைத்து நிற்க, எங்கே அவள் காலை வாரி விடுவாளோ என்று பயந்த நந்திதா அவள் அருகில் நின்று கொண்டிருந்த தோழியை பார்த்து கண்ஜாடை செய்ய, ஆமாங்க, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ இருக்கு. ரெண்டு பேரும் தனியா நின்னு பேசிட்டு இருக்கிறதா நானும் பார்த்தேன். அது மட்டும் இல்ல, ரெண்டு பேரும் கையை கோர்த்துக்கிட்டே இந்த ரூமுக்குள்ள வர்றதையும் நான் பார்த்தேன். ஆனா இந்த நேரத்துல போய் நந்திதா கிட்ட இந்த விஷயத்தை எல்லாம் சொல்லி கல்யாணத்தை நிறுத்த வேண்டாம்னு நினைச்சேன். இப்ப என்னடானா நந்திதாவுக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலையும் நான் ஏன் உண்மையை மறைக்கணும்? இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ இருக்குங்க. அந்த தோழி வாய் கூசாமல் போய் கூற, ஸ்டாப் it, எதுக்கு இப்படி போய் சொல்ற? அந்த தோழியை பார்த்து கோபமாக கேட்டான் உயிர். நான் ஒண்ணும் பொய் சொல்லல, அதுதான் உண்மை. உண்மையா? யாராவது சொல்றதெல்லாம் உண்மையாயிடுமா? சம்பந்தப்பட்ட நாங்க தானே உண்மையா பொய்யான சொல்லணும். அக்னியை பார்த்த உயிர், நீ சொல்லு, நீ நந்திதா இங்க இருக்கான்னு நினைச்சு அவளை தேடிதானே இங்க வந்த? அக்னி தனக்கு சாதகமாக மட்டுமே பேசுவாள் என்ற நம்பிக்கையில் உயிர் கேட்க, இல்லை என்று தலையசைத்தாள் அக்னி. உயிரின் விழிகளில் இருள் ஏறியது. அவன் இதை எதிர்பார்க்கவில்லை. அப்புறம் எதுக்குமா இங்க வந்த? புஷ்பா அத்தை மனதில் ஒரு திட்டத்தை தீட்டியபடியே கேட்டார். எனக்கு இவரை பிடிச்சிருக்கு. அதற்கு மேல் எதுவும் கூறாமல் அவள் தலையை குனிய அதிர்ந்து போன உயிர் அக்னியை எரித்து விடுவது போல் பார்த்தான். அங்கு கூடி நின்றிருந்தவர்கள் தங்கள் கற்பனைக்கு ஏற்ப ஒவ்வொரு கதையை தீட்ட ஆரம்பித்து விட்டனர். அந்த இடத்தில் ஒரு சலசலப்பு எழ, சரி விடுங்க, ஏதோ தெரியாம தப்பு நடந்து போச்சு. இப்ப என்ன, உயிர் தெரியாம தப்பு பண்ணிட்டா அதை நந்திதாவால ஏத்துக்க முடியல, உயிர் அவ கல்யாணம் பண்ணிக்க விரும்பல, அவ்வளவுதானே. அதனால எல்லாம் இந்த கல்யாணம் நின்னு போகாது. என்னோட மக கவிதா உயிருக்கு மனைவியாகி குடும்ப மானத்தை காப்பாத்துவா. இந்த கல்யாணம் நடக்கும். எல்லாரும் மண்டபத்துக்குள்ள வாங்க. புஷ்பா அத்தை ஏளனமாக நந்திதா அப்பா அம்மாவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு கவிதாவை பார்த்தார். அவள் ஏதும் கூறும் முன், வேண்டாத்த, எனக்காக யாரும் எந்த தியாகமும் செய்ய வேண்டாம். கோபமாக அக்னியை பார்த்தவன், இவளும் நானும் தப்பு பண்ணிட்டதா தானே எல்லாரும் நம்புறீங்க? இல்ல உயிர், நாங்க அப்படியெல்லாம் நினைக்கவே இல்ல. ஏ நந்திதா, எதுவா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறமா பேசிக்கலாம். நீ முதல்ல மணமேடைக்கு போ. நந்திதா அப்பா கூற, இல்லப்பா, இப்படிப்பட்ட ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க நான் தயாரா இல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடியே எனக்கு துரோகம் பண்றவரு கல்யாணத்துக்கு அப்புறமா மட்டும் ஒழுங்காவா இருப்பாரு? இவர் மேல எனக்கு நம்பிக்கை இல்ல. இவரை என்னால கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது. நந்திதா கிடைத்த வாய்ப்பை மிகவும் சரியாகவே பயன்படுத்தி கொண்டாள். வேண்டாம் நந்திதா, மனசுக்குள்ள சந்தேகம் புகுந்துட்டா குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்காது. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற அவசியம் இல்ல. அக்னியை மீண்டும் கோபமாக முறைத்தவன், நீ இந்த ரூமுக்குள்ள என்ன பார்க்கதான் வந்தியா? மீண்டும் கேட்டான். ஆம் என்று அவள் தலை அசைக்க அவள் கையை பிடித்தவன் அவளை இழுத்து கொண்டு மணமேடைக்கு வந்தான். அக்னி இதை எதிர்பார்க்கவில்லை. உட்காரு அவன் கூற ஆடி போனவள், இல்லன்னா உட்காருடி. அந்த மண்டபமே அதிருமாறு அவன் கத்த அக்னி அமர்ந்தே விட்டாள். அவனது இந்த இடி முழக்கம் போன்ற குரலை கேட்டு நந்திதா உட்பட உறவினர்கள் அனைவரும் ஸ்தம்பித்து போயினர். இந்த அளவு கோபமான உயிரை இதுவரை யாரும் பார்த்ததில்லை. மூக்கின் நுனியில் அவனுக்கு கோபம்தான். ஆனால் இப்படி அவன் கத்தியதும் இல்லை, அதை யாரும் கேட்டதும் இல்லை. அவனது அம்மா கூட ஆடிப்போனார். கையில் இரு பூமாலைகளோடு நின்று கொண்டிருந்த அந்த சிறுவனின் கையிலிருந்து ஒரு பூமாலையை வாங்கிய உயிர் அதை அக்னியின் கழுத்தில் அணிவித்தான். மற்றொரு மாலையை வாங்கி தன் கழுத்தில் அணிந்தபடியே அக்னியின் அருகில் அமர்ந்தான். தாலியை கையில் எடுத்து அவள் கழுத்தில் கட்ட அவன் தயாராக, தம்பி முகூர்த்தம் இன்னும் ஆகல, ஐயர் தடுக்க, இவ கழுத்துல தாலி கட்ட முகூர்த்தம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல கோபமாக கூறியவன் அவள் கழுத்தில் தாலி கட்டினான். உண்மையிலேயே அக்னிக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. உயிரை அவள் அந்த அளவு மதிக்கிறாள். அவனே அவளுக்கு கணவனாக வந்தால் அவளுக்கு கசக்கவா செய்யும்? ஆனால் இனி வரும் கசப்பான நாட்களை எண்ணி வேதனைப்படுவதா அல்லது உயிருக்கு மனைவியானதை நினைத்து மகிழ்வதா? அப்படி நினைத்தாலும் உயிருக்கு மனைவியான இந்த அழகான தருணத்தை அவள் மனம் மகிழ்ச்சியோடுதான் வரவேற்றது. மனதில் மகிழ்ச்சி பொங்கி வழியும் போதும் அதை முகத்தில் காட்டாமல் மறைக்க அக்னி மிகவும் சிரமப்பட்டாள். தாலி கட்டியவுடன் மணமேடையிலிருந்து எழுந்த உயிர், எல்லாரும் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க, இங்க உட்கார்ந்திருக்காளே இவளுக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்ல. இனி மேலும் அப்படி ஒரு உறவு எங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்காது. இதை இவ கழுத்துல தாலி கட்டாம நான் சொல்லி இருந்தா நீங்க யாரும் நம்பி இருக்க மாட்டீங்க. இப்பவும் நம்புறவங்க மட்டும்தான் நம்புவீங்க. மத்தவங்கள பத்தி எனக்கு கவலை இல்ல. அப்புறம் ஏன்டா இவ கழுத்துல தாலி கட்டுனேன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு என்னுடைய பதில், தலை குனிந்து அமைதியாக அமர்ந்திருந்த அக்னியை எரித்து விடுவது போல் பார்த்தவன், இவளுக்கு இப்படி ஒரு சின்ன தண்டனையாவது கொடுக்காட்டி எப்படி? அதுக்காக நான் இவளை மனைவியா ஏத்துக்கிட்டு என் கூட வச்சுப்பேன்னு மட்டும் யாரும் கனவு காண வேண்டாம். இனிமே இவளுக்கு எனக்கும் எந்த உறவும் இல்ல. இவ யார வேணாலும் கட்டிக்கிட்டு யார் கூட வேணாலும் வாழலாம், நான் தடுக்க மாட்டேன். ஆனா இவ எவனை கட்டிக்கிட்டாலும் அவன் இவளுக்கு ரெண்டாவது புருஷன்தான். ஏளனமாக கூறியவன் மேடையிலிருந்து இறங்கி நடக்க, அப்பாடா நான் கூட பயந்தே போயிட்டேன். எங்க இவளை இழுத்துட்டு வீட்டுக்கு வந்து இவ கூடவே குடும்பம் நடத்திடுவானோன்னு.
என்னுடைய பொண்ணுதான் உயிர் உனக்கு மனைவி தனக்குள் கூறிக்கொண்ட புஷ்பா அத்தை ஓர பார்வையை எறிந்து நந்திதாவின் அப்பா அம்மாவை பார்த்தார். இருவரின் முகத்திலும் ஈயாடவில்லை. தன் மகளையும் மகனையும் அழைத்துக் கொண்டு மண்டபத்திலிருந்து உயிரின் பின்னால் நடந்தார் புஷ்பா அத்தை. முகத்தில் சோகத்தை ஒட்ட வைத்திருக்கும் நந்திதா மனம் ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தது. அனைவரும் மண்டபத்திலிருந்து கலைந்து சென்றதும் நந்திதாவின் அப்பா அவள் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை அறைந்தார். நீ திட்டம் போட்டுதான் இந்த கல்யாணத்தை நிறுத்தின. உனக்கு உயிரை பிடிக்கலன்னு எனக்கு முன்னாடியே தெரியும்டி. ஆனா இப்படி செய்வேன்னு நான் கனவுல கூட நினைக்கல. நேத்து நீ உயிர் தப்பானவன்னு சொல்லும் போதே கல்யாணத்தை நிறுத்த நீ ஏதோ திட்டம் போடுறேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ என்னதான் தலைகீழா நின்னாலும் இந்த கல்யாணம் மட்டும் நிக்காதுன்னு நான் சொன்னதால நீ இப்படி ஒரு திட்டத்தை போட்டு கல்யாணத்தை நிப்பாட்டிட்டல. இதை நினைச்சு நீ கண்டிப்பா ஒரு நாள் வேதனைப்படதான் போற. அன்னைக்கு நான் கூட ஆறுதல் சொல்ல உன் பக்கத்துல இருக்க மாட்டேன் என்று கூறியவர் அக்னியை முறைத்தார். ஃப்ரெண்டுக்கு உதவலாம், ஆனா இப்படி பண்றது உதவி இல்ல, உபத்திரவம். என்ன ஆனாலும் நீ பண்ண தப்புக்கு உனக்கு உயிர் சரியான தண்டனையை கொடுத்துட்டான். ஏதோ என் பொண்ணு தெரியாம தப்பு பண்றா, அவளுக்கு எடுத்து சொல்லி அவ தப்ப புரிய வச்சு அவ கல்யாணத்தை நடத்துறதை விட்டுட்டு இப்படி கல்யாணத்தை நிப்பாட்ட உதவி பண்ணியிருக்கியே, நல்ல அனுபவி கோபமாக கூறியவர் தன் மனைவியோடும் மகனோடும் மண்டபத்தை விட்டு வெளியே சென்றார். அக்னியின் அருகில் வந்து நின்ற நந்திதா, ஏய் சாரி டி, கல்யாணத்தை நிப்பாட்ட எனக்கு வேற வழி தெரியல. இப்ப என்ன, இந்த தாலியை கழட்டி தூக்கி எறிஞ்சிடு. உனக்கு இங்க இப்படி ஒரு கல்யாணம் நடந்த விஷயம் வெளியில யாருக்கு தெரிய போகுது சொல்லு. இங்க இருந்ததெல்லாம் எங்க சொந்தக்காரங்க மட்டும்தான், ரொம்ப நெருக்கமான சொந்தக்காரங்க. எங்க வீட்டுல வேலை பாக்குற வேலைக்காரங்களை கூட இந்த கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வரல தெரியுமா? இந்த விஷயம் வெளியில போகாது. நீ இனிமே சுதந்திர பறவைதான், சந்தோஷமா இருக்கலாம் என்று கூறி அவள் தோளை தட்டினாள். நல்லவர்னு தெரியாம நீ வேணா அவரை தூக்கி எறியலாம். அவருக்கு என்ன பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் அவர் கட்டின இந்த தாலி மட்டும்தான் கடைசி வரைக்கும் என் கழுத்துல இருக்கும் மனதிற்குள் கூறிக்கொண்ட அக்னி அவள் கையை தட்டி எறிந்துவிட்டு மண்டப வாசலை நோக்கி நடந்தாள். பகுதி ஐந்து நிறைவடைந்தது. பகுதி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.